في القرآن الكريم والفرقان المجيد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا يصلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا ونبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. الحمد لله. இந்த தொடர் முப்பது நாளுடைய பயானிலே இன்று நாம் எட்டாவது நாளில் அமர்ந்திருக்கின்றோம். இதற்கு முன்ன முன்னதாக பேசிய மாணவர் தூதுத்துவத்தின் தலைவாசல் என்ற தலைப்பிலே பேசினார். அதன் தொடர்பாக இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு அழைப்பு பணியில் அண்ணலார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற தலைப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இந்த அழைப்பு பணி அந்த காலத்தை நம்ம பார்த்தோம்னா நமக்கு மிகுந்த ஆச்சரியம் மூட்டுது. அல்லாஹ் தஆலா இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் என்ற அத்தியாயத்தை இறக்கியவுடன் முதலாவதாக குர்ஆனிலே இறக்கப்பட்ட அத்தியாயம். அந்த ஆயத்துகள் இறக்கப்பட்டன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய துணைவியர் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட போய் என்னை போர்வையால் பொத்துங்க, என்னை போர்வையால் பொத்துங்க அப்படின்னு அந்த வஹியோடைய ஆச்சரியம் தாங்க முடியாமல் சொல்கிறாங்க. அப்போ அல்லாஹ் மற்றொரு வஹியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இறக்குறான். யா ஐயுஹல் முத்தஸ்ஸிர் கும் ஃபஅந்திர் வ ரப்பக ஃபகப்பிர் வ சியாபக ஃபதஹிர் வர்ருஜ்ஸ ஃபஹஜுர் வலா தம்னுன் தஸ்தக்ஸிர் வ ரப்பிக ஃபஸ்பிர் அப்படின்ற இந்த ஏழு ஆயத்தை அல்லாஹ் வந்து இறக்குறான். இந்த ஏழு ஆயத்தில் தான் அல்லாஹ் தாலா நீங்கள் அழைப்பு பணியை எடுங்க அப்படின்னு சொல்கிறான். போர்வையை கொத் பொத்தி கொண்டிருப்பவரே, நீங்கள் எந்திரிங்க, எந்திரிச்சு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்க மக்களுக்கு, உங்களுடைய இறைவனை நீங்கள் மேன்மைப்படுத்துங்க, உங்களுடைய ஆடைகளை சுத்தமான ஆடைகளாக ஆக்குங்க, உங்கள் அப்புறம் அசுத்தங்களை நீங்கள் வெறுத்துடுங்க, எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காம நீங்கள் உதவி செய்யுங்க, அதாவது பிரதிபலனை எதிர்பார்த்து உதவி செய்யாதீங்க. அதே மாதிரி இந்த நீங்கள் அழைப்பு பணி பண்ணுவதால் உங்களுக்கு பல துன்பங்களும் துயரங்களும் ஏற்படலாம், அதை பொருட்படுத்தாமல் உங்களோட இறைவனுக்காண்டி நீங்கள் பொறுமையாக இருங்க அப்படின்ற இந்த ஏழு ஆயத்தை வந்து அல்லாஹ் தாலா இறக்குன்றான். அன்று இந்த ஆயத்தில் கும்ஃபா அந்திர், நீங்கள் எந்திரிச்சு அழைப்பு பணி எடுங்க, அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்க அப்படின்னு அல்லாஹ் தாலா சொன்ன அந்த மாத்திரம்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு அழைப்பு பணியை ஆரம்பிக்கிறாங்க. அன்று ஆரம்பித்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்த இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு ஓயவே இல்லை. அவங்க எந்த ஒரு ஓய்வுமே எடுக்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த அழைப்பு பணியை பல விதங்களாக செய்தார்கள். ஏன்னா எடுத்த உடனே எடுத்தோம் கவுத்தோன்னு நம்ம போய் அழைப்பு பணியை பகிரங்கமாக சொல்ல முடியாது. ஏன்னா அந்த காலத்துடைய அரேபியர்கள் அவங்களுடைய சிலை வணக்கத்திற்கு ஆதாரமாக அவங்களுடைய மூதாதையர்கள் பண்ணதை தவிர அவங்களுக்கு வேறு ஆதாரம் கிடைக்கல. எங்கள் தா அத்தா பண்ணாங்க, எங்கள் தாத்தா பண்ணாங்க, அதனால் நாங்களும் பண்ணுறோம் அப்படின்றது தான் அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க நினச்சிட்டு இருந்தாங்க, இந்த மக்கா அந்த அரபு தீபகற்பத்திலேயே நாங்கள் தான் ஒரு சிறந்த வம்சம், நாங்கள் தான் இந்த புனிதமான மக்காவை காப்பாற்றிட்டு இருக்கோம், அந்த புனிதமான மக்காவை நாங்கள் தான் நிர்வகிக்கிறோம் அப்படின்ற ஒரு பெருமையிலும் ஆணவத்திலையும் இருந்தாங்க. இந்த பிடிவாதமும் அகம்பாவமும் தான் அவங்களோட இயல்பான இதுவாகவே இருந்துச்சு. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதுக்கு வாளோடைய முனை தான் தீர்வு அப்படின்னு இருக்கிறவங்க. பேச்சுக்கெல்லாம் சும்மா சும்மா சண்டை போடுறாங்க. அப்படிப்பட்ட அந்த கல் நெஞ்சக்காரர்கள், அந்த இறுகிய மனம் கொண்ட அந்த அரபுகள்கிட்ட எடுத்த உடனே உங்களுடைய மார்க்கத்தை, உங்களுடைய அந்த சிலை வணக்கத்தை விடுங்க, பல இறைவ பல சிலைகளை வணங்குற அந்த கொள்கையை விடுங்க, ஏகத்துவ கொள்கையான அல்லாஹ் மட்டுமே வணங்கக்கூடிய அந்த கொள்கையை நம்ம எடுத்த உடனே பகிரங்கமாக சொன்னோம்னா அது ஒரு பெரிய பிரச்சனையில தான் முடியும் அப்படின்ட்டு யோசித்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரகசியமாக தொடங்குவது தான் விவேகமான செயலாக இருக்கும் அப்படின்னு நினச்சி இருந்து அந்த விவேகமான செயலான அந்த ரகசியமாக அழைப்பு அளிக்கிறது தான் ஃபஸ்ட்டு செய்கிறாங்க. அல்லாஹ் தாலா அந்த சமயத்தில் இன்னொரு ஆயத்தை குர்ஆனில் இறக்குறான். அந்திர் அஷீரத்தகல் அக்ரபீன் அப்படின்ற ஆயத்து. இது ஷுஅரா அப்படின்ற சூறாவில் இரநூத்தி பதினாலாவது ஆயத்தாக இருக்குது. இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, உங்களுடைய நெருங்கிய உறவினர்களுக்கு நீங்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் சொன்ன அந்த கட்டளைக்கிணங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய சொந்தங்களில் அவங்களுடைய குடும்பத்தார்களுக்கு தான் முதலாக அழைப்பு விடுக்கிறாங்க. முதல் முதலாக இஸ்லாத்துக்கு வந்த பெண்மணி நம்ம ஹதீஜா, அவங்களோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய துணைவியர் ஹலரத் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அதுக்கடுத்து ஜைத் பின் ஹாரிசா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அடிமையான ஜைத் பின் ஹாரிசா அல்லாஹ் அன்ஹு, அப்புறம் அவங்களுடைய வளர்ப்பு பிள்ளையான அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு, அப்புறம் அவங்களுடைய நெருங்கிய தோழரான அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, இவங்க நாலு பேருமே அழைப்பு விடுத்த முதல் நாளிலேயே இஸ்லாத்தில் இற இணைஞ்சிடறாங்க.
அடுத்ததாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அவங்களுக்கு தெரிந்த மிகவும் அவங்களுக்கு நெருக்கமான நண்பர்களான உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு, ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு, தல்ஹா இப்னு உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு, இந்த போல எட்டு நபர்களை வந்து முதன் முதலாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறாங்க. அதுக்கடுத்து இவர்கள்லேருந்து இந்த நம்ம சமூகத்துடைய நம்பிக்கையாளர் அப்படின்ற அமீனுல் உம்மா அது அப்படின்னு கோ சொல்லப்படக்கூடிய உபைதுல்லா அபு உபைதா ஆமீர் இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. இந்த மாதிரி முதல் கட்டமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட அழைப்பை ஏற்று நூற்றி முப்பது பேர் அவங்களுடைய அழைப்பை ஏற்றுக்கொள்கிறாங்க. அந்த நூற்றி முப்பது பேருமே ச அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கொடுக்கின்ற அந்த சாபிகூனல் அவ்வலூன், முந்தியவர்களிலேயே முதலாம் அவர்கள் அப்படின்ற பட்டத்தை பெறுறாங்க. இவங்களைத்தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் அஸ்ஸாபிகூனல் அவ்வலூன் அப்படின்னு பெருமைப்படுத்துகிறான். ஆனால் இந்த நூற்றி முப்பது பேருமே அவங்க இந்த நூற்றி முப்பது பேருமே அந்த ரகசிய அழைப்பில் தான் ஏற்றாங்களா அப்படின்றதுல சில கருத்து வேறுபாடு இருக்குது. ஆனால் பெரும்பான்மையான கருத்து நூற்றி முப்பது பேர் அவங்களுமே அந்த ரகசிய அழைப்பிலேயே அந்த சாபிக்குன் அவளும் தான் அப்படின்றது தான். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ஆயத்திற்கிணங்க அந்த உம்முடைய நெருங்கிய உறவர் உறவினர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக அப்படின்ற ஆயத்துக்கு ஆயத்துக்கு கட்டுப்பட்டு அவங்களுடைய ஹாஷிம் குலத்தாரை அழைக்கிறாங்க. ஒரு விருந்து வச்சு அந்த ஹாஷிம் குலத்தார் அவங்களெல்லாம் அழைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேச ஆரம்பிக்கலாம் அப்படின்னு இருக்கிறப்ப அபுலஹப் வந்து, முஹம்மதே, நீங்கள் என்ன இதை நினைவில் கொண்டு நீங்கள் பேசுங்க, நீங்கள் மதம் மாறியவர்களை பற்றி இங்கே நீங்கள் வந்து பேசாதீங்க, அரபியர்களில் அதாவது உங்கள் கூட்டத்தாருக்கு எந்த ஒரு வழியுமே இல்லை, உங்களை தண்டிப்பதற்கு நானே மிக தகுதியானவன், அதனால் நீங்கள் ஏகத்துவத்தை இந்த பற்றி நீங்கள் பேசுகிறதா இருந்தால் பேசாதீங்க அப்படின்ட்டு அபுலஹப் சொல்கிறான். ஒன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதனால் அவன் பேசுகிறதுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சபையில் அமைதியாக இருந்துட்டாங்க. அப்புறம் மீண்டும் ஒரு சபையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட்டுறாங்க. அந்த சபையிலையும் ஹாஷிம் குலத்தார் அனைவருமே அழைத்து இப்போ வந்து யார் சொல்கிறதே கேட்கறதில்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு எவனுக்கும் இல்லை, அவனிடமே அவனையே நான் புகழ்கின்றேன், அவனிடமே நான் உதவி தேடுகின்றேன், அவன் மீதே நான் நம்பிக்கை வைக்கின்றேன், அவனிடமே நான் பொறுப்பு ஒப்படைக்கின்றேன், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாருமே இல்லை அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க.
தொடர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நிச்சயமாக இந்த போருக்கு செல்லும் வீரர்கள் தங்குவதற்கு ஏற்ற இடங்களையும் நீர்நிலைகளையும் அறிந்து வருவதற்காக அனுப்பப்பட்ட அந்த தூதர் வந்து பொய் சொல்ல மாட்டார். எந்த அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லையோ அவன் மீது சத்தியமாக நிச்சயமாக நான் குறிப்பாக உங்களுக்கும் பொதுவாக ஏனைய மக்களுக்கும் அனுப்பப்பட்ட அல்லாஹுடைய தூதராவேன். அல்லாஹ்வின் மீது நீ அல்லாஹ்வின் மீது ஆணையாக நீங்கள் உறங்குவதை போன்றே நீங்கள் மரணிப்பீங்க, நீங்கள் எழும்புவதை போன்றே மீண்டும் எழுப்பப்படுவீர்கள் அப்படின்னு சொல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அந்த விசாரணை, அதே மட்டும் இல்லை, உங்களுடைய செயல்கள் குறித்து நீங்கள் விசாரணை செய்யப்படுவீர்கள். அந்த விசாரணையுடைய முடிவு நிரந்தர சொர்க்கமாகவோ அல்லது நிரந்தர நரகமாகவோ தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய உரையை முடிக்கிறாங்க. இந்த உரையை கேட்ட உடனே அபு தாலிஃப் அபு தாலிஃப் அவங்க கூறுறாங்க, உங்களுக்கு உதவி செய்வது எனக்கு மிகவும் விருப்பமானது தான், அதனால் நான் உங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிறேன், நீங்கள் உங்களுடைய அழைப்பு பணியை தொடருங்க அப்படின்னு அபு தாலிப் அவங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிறாங்க. இதை அளித்த பின்னாடி தான் நம்ம எல்லாத்துக்கும் பிரபல்யமாக தெரிந்த சம்பவமான சஃபா மலை மீது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏறி யா சபாஹா யா சபாஹா அப்படின்னு கூப்பிட்டு ஒவ்வொரு குலத்தாரையுமே அவங்க அழைக்கிறாங்க. அதி குடும்பத்தாரே வாங்க, ஃபஹர் குடும்பத்தாரே நீங்கள் வாங்க, அப்துல் மனாஃபின் குடும்பத்தாரே வாங்க, அப்துல் முத்தலிஃப் என்று அப்துல் முத்தலிஃப் குடும்பத்தாரே வாங்க அப்படின்னு எல்லா குடும்பத்தார்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழைக்கிறாங்க. அழைத்து ஒவ்வொரு எல்லா கூட்டத்துக்கும் தனித்தனியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லா கூட்டத்தையும் தனித்தனியாக கூப்பிட்டு அழைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த கூட்டத்தார்கள்ட்ட பேசுகிறாங்க. இந்த மலைக்கு பின்னால் உள்ள கணவாயில் உங்களை தாக்குவதற்காக குதிரை வீரர்கள் காத்திருக்கிறாங்கன்ட்டு நான் சொன்னால் நீங்கள் அதை நம்புவீங்களா அப்படின்னு சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே அந்த மக்கள் சொல்கிறாங்க, ஆம், உங்களை நாங்கள் நம்புவோம், உங்களை உண்மையாளராகவே நாங்கள் கண்டிருக்கிறோம், பொய்யுரைத்து உங்களை நாங்கள் ஒருபோதும் கண்டதில்லை அப்படின்னு அந்த கூட்டத்தார் சொல்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, மிக கடுமையான வேதனை வருகிற வருவதற்கு முன்னாடி உங்களை நான் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கின்ற செய்கின்றேன். எனக்கும் உங்களுக்கும் உள்ள உத ஒரு உதாரணம், ஒருவர் எதிரிகளை பார்த்து அவர்கள் தன்னை முந்தி சென்று தனது கூட்டத்தாரை திடீரென தாக்கிவிடக்கூடாது என்ப என்பதற்காக மலை உச்சியில் ஏறி யா சபாஹா என்று அழைத்த அழைத்தவரை போலாவேன். எனவே நீங்கள் அசத்தியத்தை விட்டு சத்தியத்தின் பக்கம் வாங்க அப்படின்னு ஒவ்வொரு குறை குறைஷியரை கூப்பிட்றாங்க. காப் இப்னு லுவையின் கிளையார் கூப்பிட்றாங்க, முர்ரா இப்னு காபு கிளையார், எல்லா அப்துல் மனாஃப் கிளையார், அப்துல் ஷம்ஷி கிளையார் எல்லாத்தையும் கூப்பிட்றாங்க. அப்போ கூப்பிட்டு அவங்களுடைய மகளான அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மகள் ஃபாத்திமாவே, என் செல்வத்திலிருந்து நீ விரும்பியதை கேட்டு எடுத்துக்கோ, உன்னை நரகத்திலிருந்து பாதுகாத்துக்கோ, நிச்சயமாக நான் உன்னை நன்மைக்கும் தீமைக்கும் பொறுப்பாக நான் ஆக முடியாது, அல்லாஹை விட்டு உனக்கு உமக்கு நான் எந்த ஒரு பலனுமே அளிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அழைப்பு பணியோடைய ஆரம்ப கட்ட நிலை. போக போக இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த ப வீடியோக்களில் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த அழைப்பு பணி பண்ணும் பொழுது எந்தெந்த எதிரிகள்லாம் அவங்கள வந்து எந்தெந்த அற்பர்கள்லாம் வந்து அவங்களோட எதிர்த்தாங்க, அவங்களுடைய அழைப்பு பணிக்கு எதிராக அவங்க என்னென்னலாம் கிளர்ச்சி செஞ்சாங்க அப்படின்னு இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.